Good morning my dear students. நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்த வீடியோவில் லாஜிக் கேட்ஸில் OR கேட்னா என்ன, அதோட சிம்பல் என்ன, அதோட ட்ரூத் டேபிள் எப்படி எழுதலாம், எந்த மாதிரி இன்புட் கொடுத்தா அவுட்புட் எப்படி வரும் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனையுமே நம்ம டீட்டெயிலாக பார்த்தோம். அதோட பூலியன் அல்ஜிப்ரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அந்த பூலியன் எக்ஸ்பிரஷனையும் நம்ம எழுதி அதுக்கு இன்புட் கொடுத்து அதை நம்ம வெரிஃபை பண்ணோம் OR கேட்டுக்கு. சரிங்களா? அப்போது 2 input truth table, 3 input truth table இது எல்லாமே வந்து நம்ம கிளியராக டிஸ்கஸ் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது OR கேட்டில் exclusive OR. இந்த exclusive OR அப்படின்றது ஒரு ஸ்பெஷல் gate. நம்ம டாபிக் கொடுக்குறோம்ல, லாஜிக் கேட்ஸ், அடிப்படை வாயில்கள் அப்படின்னு கொடுக்குறோம் இல்லையா? அப்போது OR gate மட்டும்தான் அடிப்படை வாயில். exclusive OR வந்து பேசிக் லாஜிக் gate கிடையாது. சரிங்களா? இது ஒரு ஸ்பெஷல் கேஸ். அதனால் இதை exclusive OR gate அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட சிம்பிள் நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னா, நம்ம வழக்கமாக OR கேட்டை இந்த மாதிரி ஒரு முக்கோண வடிவத்தில் போடுவோம். ட்ரையாங்கிள் ஷேப்பை கொஞ்சம் மாடிஃபை பண்ணாக்கா இந்த ஷேப் உங்களுக்கு கிடைச்சிடும். சரிங்களா? இப்போ இதோட இன்புட் வந்து நம்ம இங்கே ஏபி அப்படின்னு ரெண்டு கொடுப்போம். ஆனால் இந்த எக்ஸ்க்ளூசிவில் எப்படி வரையணும் அப்படின்னா, இங்கே ஒரு ஆர்க் மாதிரி ஆர்க் போடணும். சரிங்களா? போட்டு அதுக்கப்புறமா இன்புட் எழுதுனீங்கன்னா இதுதான் exclusive OR. இது ஏ, இது பி, இது வந்து exclusive OR. இப்போ இந்த exclusive OR அப்படின்றத அதுக்கு பூலியன் எக்ஸ்பிரஷன் இருக்குது. இந்த பூலியன் எக்ஸ்பிரஷன் எப்படி எழுதலாம் அப்படின்னா, பூலியன் எக்ஸ்பிரஷன் அப்படின்னா என்னென்னா, லாஜிக் கேட்ஸ் எல்லாமே பூலியன் அல்ஜிப்ராவை பேஸ் பண்ணி தான் ஒர்க் பண்ணுது. அதான் பேசிக். சரிங்களா? அப்போது பூலியன் எக்ஸ்பிரஷனில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, இதில் எல்லாமே இன்புட் அவுட்புட் எல்லாமே டிஜிட்டல் இன்புட்டாகவும் டிஜிட்டல் அவுட்புட்டாகவும் நமக்கு கிடைக்கும். அதுதான் பூலியன் எக்ஸ்பிரஷன் அப்படின்றது. இப்போ ஏபி இங்கே அவுட்புட் சி அப்படின்னு நம்ம கொடுத்தோன்னா, இப்போ A plus B equal to C அப்படின்றது OR கேட்டுக்கு நம்ம எழுதும்போது, சரிங்களா? A plus B equal to C அப்படின்றது. இப்போது எக்ஸ்க்ளூசிவ் OR கேட்டுக்கு இந்த பூலியன் எக்ஸ்பிரஷன் எப்படி வரும் அப்படின்னா, இந்த ப்ளஸ் இருக்கு இல்லையா, இந்த ப்ளஸ்ஸை சுற்றி ஒரு சர்க்கிள் போட்டுருங்க. இந்த ப்ளஸ்ஸை சர்க்கிள் பண்ணிட்டீங்கன்னா இது XOR அப்படின்னு அர்த்தம். இப்போ இந்த எக்ஸ்க்ளூசிவ் OR அப்படின்றது தான் நம்ம இங்கே XOR அப்படின்னு ஷார்ட்டாக சொல்கிறோம். இதோட எக்ஸ்பேன்ஷன் தான் எக்ஸ்க்ளூசிவ் OR. காமனாக எல்லா புக்லேயுமே XOR gate அப்படின்றத இப்படி தான் இண்டிகேட் பண்ணுவாங்க. சில புக்ஸில் XOR அப்படின்னு போடுவாங்க, சரிங்களா? ரெண்டுமே கரெக்டு தான். அப்போ நம்ம இந்த சிம்பிளை நம்ம படிக்கும்பொழுது இந்த ஈக்குவேஷன் எப்படி படிக்கலாம் அப்படின்னா, A XOR B equal to C அப்படின்னு தான் படிக்கணும், சரிங்களா? இப்போ இந்த சிம்பிள் வந்து ப்ளஸ் போட்டு அதை ரவுண்ட் பண்ணிங்கன்னா அதை XOR simple அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? அப்போது A XOR B equal to C அப்படின்றது தான் இங்கே இந்த எக்ஸ்க்ளூசிவ் OR கேட்டோட பூலியன் எக்ஸ்பிரஷன். இப்போது normal addition 0 plus 0, 0 plus 1, 0, sorry, 1 plus 0, 1 plus 1. இது நம்ம OR கேட்டுக்கு போடுற ட்ரூத் டேபிள், சரிங்களா? இப்போ இதே ட்ரூத் டேபிளை நம்ம XOR exclusive OR கேட்டுக்கு அப்ளை பண்ணும்பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை ரவுண்ட் பண்ணணும், சரிங்களா? இதை ரவுண்ட் பண்ணும்போது 0 exclusive sorry 0 XOR 0 அப்படின்னா 0. அப்போது 0 XOR 1 அப்படின்னா 1. இப்போ 1 XOR அப்படின்றப்போ நம்ம இதை ரவுண்ட் பண்ணுவோம். இப்போ 1 XOR 0 அப்படின்னா 1. இப்போ 1 XOR 1 அப்படின்னா 0. இப்போ நீங்கள் இதில் கவனிச்சிங்கன்னா இன்புட் எங்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அங்கே மட்டும்தான் அவுட்புட் கிடைக்குது. நம்ம 1 வந்து ஹை அப்படின்னு சொல்லலாம், 0வை லோ அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இல்லை இந்த 1 வந்து ட்ரூ அப்படின்னு சொல்லலாம், ட்ரூ. இந்த 0வை ஃபால்ஸ். சரிங்களா? இதில் எதை வேணாலும் நீங்கள் சொல்லலாம். 1 0ன்னு சொல்லிக்கலாம், ஹை லோன்னு சொல்லிக்கலாம், ட்ரூ ஃபால்ஸ் அப்படின்னு எப்படி வேணாலும் நீங்கள் சொல்லிக்கலாம். சரிங்களா? இப்போது இந்த gate இருக்கு இல்லைங்களா, இது வந்து XOR கேட்டுக்கான truth table, XOR truth table. அப்போது எக்ஸ்ஆருக்கும் ஆருக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா நான் இப்போ எழுதி காட்டுறேன். 0 + 0, 0 + 1, 1 + 0, 1 + 1. நமக்கு தெரியும் OR கேட்டில் வந்து எய்தர் ஆர் அப்படின்னு சொல்லியிருப்போம். இப்போ எய்தர் ஆர் அப்படின்னா ஏதாவது ஒரு இன்புட் ஹையாக இருந்தால் நமக்கு இன்புட்டு ஹையாக கிடச்சிடும் அப்படின்றது தான். அப்போது 0 + 0 அப்படின்னா நமக்கு அவுட்புட் 0 தான் கிடைக்கும். இந்த ரெண்டு இன்புட்னா நம்ம ஏ இது B plus equal to C. இந்த ரெண்டு இன்புட்டில் ஏதாவது ஒரு இன்புட் வந்து மேக்சிமமாக, அதாவது ஹையாக இருந்தால், ட்ரூவாக இருந்தால் நமக்கு அவுட்புட் ட்ரூவாக தான் கிடைக்கும். அதாவது மேக்ஸிமம் நம்பர் கிடைக்கும் 1 1 1, இது மூணுமே. அப்போ இதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னா, இங்கே ரெண்டுமே சேம் இன்புட்டாக இருந்தால் அவுட்புட் கிடைக்காது எக்ஸ்ஆரில். சரிங்களா? ரெண்டுமே சேம் இன்புட்டாக இருந்தால் இது அலோவ் பண்ணாது அப்படின்றது தான் இங்கே நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இதுதான் OR கேட்டுக்கும் XOR கேட்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். இப்போ இந்த ஈக்குவேஷனை A XOR B equal to C, இது அவுட்புட். அப்போ இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு நம்ம இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி எழுதலாம் அப்படின்னா, ஆர் exclusive OR அப்படின்னா when two inputs are different. இப்போ டூ இன்புட்ஸ் are different அப்படின்னா அது exclusive OR. அப்போ மட்டும்தான் நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கும் அப்படின்றது தான் இங்கே நம்ம சொல்கிறது. அப்போது ரெண்டும் சேமாக இருந்தால் இன்புட்டை கொடுக்காது அப்படின்றது தான் இங்கே நம்ம இந்த எக்ஸ்க்ளூசிவ் ஆரில் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம். இது ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். சரிங்களா? இந்த சிம்பிளை வந்து நீங்கள் ரவுண்ட் பண்ணும்பொழுது இங்கே சேம் இன்புட்டை அவுட்புட்டாக அவுட்புட்டில் எதுவுமே கிடைக்காது நமக்கு சேம் இன்புட்டாக இருந்தால் அப்படின்றது நீங்கள் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம் XOR கேட்டில்.
அப்போ ஏன் இதை ஸ்பெஷல் கேஸ் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, மேக்ஸிமம் எல்லா கேட்லேயுமே அவுட்புட்டு எப்போ கிடைக்கும் அப்படின்னா, இங்கே ட்ரூ வேல்யூ சிங்கிளாக இருந்தாலும் சரி, டபுளாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் 1 + 1 1.1 அப்படின்னா நமக்கு அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் இந்த XOR கேட்டில் மட்டும்தான் ரெண்டு இன்புட்டும் மேக்ஸிமமாக ஹையாக இருந்தால் கூட அவுட்புட் கிடைக்காது. அப்படின்றதால தான் இந்த XOR gate வந்து exclusive OR special gate அப்படின்னு நம்ம எடுத்துக்கிறோம். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you.